பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். நல்லபடியாக பழனி சுகன்யாவோட கல்யாணம் இங்கே சக்திவேல் முத்துவேலால் நடந்தாலும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் தம்பிக்கு நாங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம்னு ஆசைப்பட்டோம். ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க இப்படி கல்யாணத்தை நிப்பாட்ட என் அண்ணனுங்க இங்கே அந்த பொண்ணை சுகன்யாவை கூட்டிகிட்டு வந்து என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ அவனையும் கூடயே கூட்டிகிட்டு போயிட்டாங்களே. என் ப என் தம்பி பழனியை கூட பார்க்க முடியாத நிலமை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு கோமதி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. அதுக்குடனே பாண்டியனும், நீ கவலைப்படாத, ஏற்கனவே பழனி அந்த வீட்டுக்கு போனாதான் கல்யாணம் நடக்கும்னு உன் அம்மா சொன்னதால தான் பழனியை அங்கே அனுப்பி வச்சேன். ஆனால் மறுபடியும் பழனி நம்ம வீட்டுக்கு வரலையே என்ன? அதனால எப்படியும் பழனி நம்ம வீட்டுக்கு வந்துடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம யாரையும் பிரிஞ்சு பழனியால் அந்த வீட்டில் இருக்க முடியாதே. இந்த வீட்டில் இருந்தாதான் பழனி சந்தோஷமாக இருப்பான்னு நாம் நினைக்கிற மாதிரியே பழனிக்கும் இந்த விஷயம் நல்லாவே தெரியும். ஆனாலும் உன் அண்ணன்க பேசுனதெல்லாம் கேட்டல கோமதி, நம்ம கடையில் பழனி வேலை பார்க்க போய் தான் சரியாக பொண்ணும் கிடைக்கல அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வீட்லையாவது அவன் நிம்மதியாக இருக்கட்டும். திரும்பி வந்தா நான் என்ன பழனியவும் பழனியோட மனைவியவும் ஏற்றுக்க மாட்டேன்னா சொல்லிட்டு இருக்கேன். அவங்க எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு பாண்டியன். ஆரத்தியெல்லாம் எடுத்து பழனியவும் சுகன்யாவையும் முத்துவேலோட வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. தனக்கு கல்யாணமான சந்தோஷமே இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை பற்றி யோசிக்கிறாரு பழனி. இதை பார்த்து அப்பத்தாவும் பழனிக்கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. என்னாச்சு பழனி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற சந்தோஷத்தில் நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது ஆனால் நீ கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்கியே. என்னதான் பிரச்சனையில் உன் கல்யாணம் நடந்திருந்தாலும் எனக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. உன்னையே நம்பி வந்திருக்க சுகன்யாவை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும். உன் அண்ணன்களால் தானே உனக்கு கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்ல, அதனால தாம்மா நான் இவ்வளோ சோகமாக இருக்கேன். இதே மச்சான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சுருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், அவங்களோட வீட்டுக்கும் போயிருப்பேனே. இப்போ பாருங்க, மச்சான் வீட்டில் உள்ள யாரும் என்னை பார்க்காம பேசாமல் இப்படி அங்கலமாக இருக்காங்க. நான் எப்படி சந்தோஷமாக இவங்க வீட்டில் இருக்க முடியும்? ஏற்கனவே ஒரு தடவை உன்னால் இங்கே வந்து இங்கே இருக்கவே கூடாதுன்னு மறுபடியும் மச்சான் வீட்டுக்கே போயிட்டேன். ஆனால் எப்படி நான் இங்கே இருக்க போகிறேனோ தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த சக்திவேலும், பழனி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இந்த வீட்டில் இனி சந்தோஷமாக இருக்கலாம். பார்த்தல்ல அந்த பாண்டியன் ஏற்பாடு பண்ணினாலும் கல்யாணத்தை நடத்தி வச்சது என்னவோ உன் அண்ணன்க நாங்கள் தானே. எங்களால் மட்டும்தான் நீ நினைக்கிறது எல்லாத்தையும் செஞ்சு வைக்கவும் முடியும், உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கவும் முடியும். அதனால் இனி பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை பற்றி யோசிக்காம நீ வெளியில் பெருசாக வேலைக்கே போகலனாலும் இந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். உன் சொத்து உனக்கு வ சரியாக வந்து சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் உன்னையே நம்பி வந்திருக்க சுகன்யாவை நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். நீ எதிர்பார்த்த அளவு இல்லைனாலும் சுகன்யாவுக்குன்னு நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, பணம்னு எல்லா வசதி வாய்ப்போட தான் சுகன்யா வந்து உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கா. அதனால நீ நிம்மதியாக இந்த வீட்டில் இருக்கலாம்.
வெளியில் உள்ள வேலை எல்லாத்தையும் நானும் சக்திவேலும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு முத்துவேல் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுகன்யாவை கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே வந்து தனியாகவே உட்காந்துட்ருக்க சுகன்யாவுக்கிட்ட ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க வடிவு. அந்த சமயம்தான் சிரிச்சுக்கிட்டே சக்திவேல் சொல்கிறாரு, பார்த்தீங்களாமா, என்னதான் அந்த பாண்டியன் எல்லாரும் முன்னாடியும் எங்களை அவமானப்படுத்தணும்னு என் தம்பி பழனிக்கு கல்யாண ஏற்பாடை செஞ்சாலும் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நாங்கள் நினச்ச பா மாதிரி கல்யாணத்தை செஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே இங்கே பழனி பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்போ மச்சான் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிப்பாட்டினது நீங்கள் தானா? நான் உங்கள் தம்பி தானே. மச்சானை அவமானப்படுத்துறதுக்காக நீங்கள் இப்படிலாம் செய்ய ஒவ்வொரு முறையும் கல்யாணம் நின்று போனதால் நான் எவ்வளோ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்றுப்பேன்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? உங்களெல்லாம் அண்ணனை கூப்பிடவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. பாத்தியாமா, நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது. இவங்க நினச்சது மட்டும்தான் என் வாழ்க்கையில் நடக்கணும்னு மச்சான் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிப்பாட்டி அவங்கள அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை தலை குனிய வச்சுருக்காங்க. அப்புறம் எப்படிம்மா நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் அப்போவே யோசித்தேன் இவங்களால தான் இந்த கல்யாணம் நின்றுக்குமோ அப்படின்னு. ஆனால் அண்ணன்களாக இருந்துக்கிட்டே இவங்க ரெண்டு பேரும் இப்படி செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த பொண்ணு சுகன்யாவையும் நான் கல்யாணம் பண்ணியிருக்கவும் மாட்டேன். எனக்கு கல்யாணமே வேண்டான்னு அப்போவே நான் தெளிவாக ஒரு முடிவெடுத்துட்டு பாண்டியன் மச்சான் கூடயே அவங்க வீட்டுக்கே கிளம்பி போயிருப்பேன். இங்கே வந்து இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எனக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட முத்துவேலும், இனி உன்னால் எதுவும் செய்ய முடியாது. நாங்கள் பார்த்த பொண்ணை தானே கல்யாணம் பண்ணியிருக்க, இனி எங்கள் வீட்டில் எங்கள் கூட தான் இருக்கணும். அப்போ தான் உனக்கு சேர வேண்டிய சொத்தும் வரும். அது மட்டும் இல்லாமல் நீ நிம்மதியாக இருக்கலாம். அந்த பாண்டியனால் நம்ம அவமானப்பட்ட வரைக்கும் போதும். அந்த கோமதி ராஜின்னு எல்லாருமே நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு அந்த பாண்டியன் வீட்டில் போய் இருக்காங்க. நீயும் அப்படி செஞ்சேன்னா அதுக்கப்புறம் என்னைக்கும் உன்னால் எங்களை அண்ணன்னு கூப்பிடவும் முடியாது, எந்த உரிமையோடையும் இந்த வீட்டு பக்கம் வரவும் முடியாது. அதனால் நீ தான் ஒரு தெளிவான முடிவெடுக்கணும். இன்னும் சீக்கிரமாகவே இங்கே குமாருக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்க போகுது. அதனால் நீ எங்கள் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சாலும் என் தம்பி பழனிக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு நாங்கள் மட்டும் உனக்கு நல்லது செய்யலையா என்ன? நாங்கள் செய்கிற நல்ல ப நல்லதை பற்றி யோசிக்க மாட்டேங்கிற, எப்பயுமே பாண்டியனை பற்றி மட்டுமே யோசிக்கிறீ. அதுதான் எனக்கு பிடிக்கவே இல்லை பழனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. போதும் அண்ணே, நிப்பாட்டுங்க. இதுக்கு மேலேயும் உங்களை நான் நம்பிட்டு இருப்பேன்னு நான் நினைக்கிறீங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே எனக்கு மச்சான் தான் முக்கியம்னு அங்கே கிளம்பி போயிருந்தா எனக்கு இந்த உண்மையாவது தெரிய வராமல் இருந்திருக்கும். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தானே தெரிய வருது. பாண்டியன் வீட்டில் உள்ள பாண்டியன் மச்சான் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்துறதுக்கு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி இங்கே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு நீங்கள் நினச்ச மாதிரியே எனக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்சிருக்கீங்கன்னுட்டு. அதனால நானும் சுகன்யாவும் இப்போவே பாண்டியன் மச்சான் வீட்டுக்கு போகிறோம். உங்களால் என்ன செய்ய முடியும்? இப்படி எனக்கு நீங்கள் பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து அவங்கள அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்க. இப்போ நான் உங்களை அவமானப்படுத்திட்டு என் மனைவியும் கூட்டிகிட்டு பாண்டியன் மச்சான் வீட்டுக்கு தான் போகிறேன். இங்கே இருந்தால் நானும் சந்தோஷமாக இருக்க முடியாது, என்னை நம்பி வந்த சுகன்யாவும் சம் சந்தோஷமாக இருக்க முடியாது. நான் எடுத்த முடிவு தான் சரின்னு எனக்கு தோணுது. அதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, இனி உங்கள் சொத்தும் வேண்டாம், எனக்கு அண்ணன்களும் வேண்டான்ற முடிவில் தான் இந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பழனி. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, ஆமாம் பழனி, அந்த வீட்டில் அவங்க பசங்க தங்குறதுக்கே அங்கே இடம் இல்லை, உனக்குன்னு பெருசாக ரூமும் கிடையாது. நீ அப்போ அங்கே போனால் எங்கே தங்குவ? அந்த பாண்டியனால் உன்னை நல்லபடியாக பார்த்துக்க முடியாது. அப்புறம் உன்னை நம்பி வந்த சுகன்யா எப்படி அந்த பாண்டியனோட வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும்? இந்த வீட்டில் உனக்கு ஏற்ற மாதிரி எல்லா வசதியும் இருக்குது. இங்கே நீ எந்த ரூமில் வேணாலும் தங்கிக்கலாம். நாங்கள் உன்னை எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டோம். எங்களை நம்பி வந்துட்ட, இனி நீ அங்கெல்லாம் போக வேண்டாம். எங்கள் பேச்சை மட்டும்தான் நீ கேட்கணும். நான் தான் சொன்னேனே பெருசாக நீ எந்த வேலைக்கும் கூட போக வேண்டான்னு. அப்புறம் எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க? எங்களை அவமானப்படுத்தணுன்னே நினைக்கிறியா பழனி? உனக்கு நல்லது செஞ்சு நாங்கள் அவமானப்பட்டு நிற்கணுமா அப்படின்னு சக்திவேலும் முத்துவேலும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே எங்கள் அப்பத்தா அழுகுறாங்க. வேண்டாம் பழனி, உன் அண்ணன் பேச்சை கேளு. நீ நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக முத்துவேல் சக்திவேலோட உதவி உனக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் என்னதான் பாண்டியன் உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணனாலும் உன் அண்ணனுங்க செஞ்சு வச்ச கல்யாணம் தானப்பா உனக்கு நடந்திருக்கு. அதனால உன் அண்ணனுங்க பேச்சை கேட்டுட்டு என் கூட இந்த வீட்லேயே இருந்து உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறத நான் பார்க்க வேண்டாமா பழனி அப்படின்னு அப்பத்தா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. ஆனால் பழனி உண்மையை தெரிஞ்சதால இனியும் என் அண்ணன்களுக்கு தம்பியாக இருக்கிறத விட என் அக்காவோட தம்பியாக இருக்கிறது தான் எனக்கு நல்லது. என்னை நம்பி வந்த பொண்ணை எப்படி பார்த்துக்கணுன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இங்கே இருந்து நான் அவமானப்பட விரும்பவே இல்லை. எனக்குன்னு சந்தோஷம்னா அது என் மச்சான் வீட்டில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க. நான் என் மச்சான் வீட்டுக்கு போகிறேன், நீ என்னை நம்பி என் அக்கா வீட்டுக்கு வரலாம், உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்து முத்துவேல் சொல்கிறாரு, வேண்டாம் பழனி, நீ இனிமேல் அந்த பாண்டியனோட வீட்டுக்கு வரமாட்ட, அவங்க கடைக்கு போக மாட்டேன்னு அவங்க முன்னாடி நான் எவ்வளோ ஏளனமாக பேசி சொல்லியிருக்கேன் தெரியுமா? நீ மறுபடியும் எங்கள் பேச்சை கேட்காம அங்கே போனால் நாங்கள் தான் அந்த பாண்டியன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். வேண்டவே வேண்டாம். மறுபடியும் அந்த கடையில் போயிட்டு சம்பளமே இல்லாமல் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறியா? பாண்டியன் நிறைய வேலையை வாங்கிக்கிட்டு சம்பளம் தராமல் பணம் தராமல் அங்கே தேவையே இல்லாமல் உங்களுக்கு இடையில பிரச்சனை வர மாதிரி ஆயிரும். அங்கே நீங்கள் தங்க கூட ரூம் இல்லை, அந்த வீட்டுக்கு போய் நீ என்ன செய்ய போற? வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி எடுத்து சொல்லி பார்க்குறாரு. ஆனால் இங்கே பழனி தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல், ஆமாம் என் மச்சான் பாண்டியனை நீங்கள் அவமானப்படுத்துனீங்க, அதனால தான் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை அவமானப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் என் மனைவியை கூட்டிகிட்டு என் அக்காவோட வீட்டுக்கு போகிறேன். இனி இங்கே நான் இருக்கவே மாட்டேன். எனக்கு இந்த வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை. நீங்கள் சொத்து எல்லாத்தையும் எனக்கு தரேன்னு சொன்னாலும் எனக்கு வேண்டாம். எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தான் முக்கியம். அது கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற வீட்டில் எனக்கு கிடைக்காது. நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சுகன்யாவையும் கூட்டிகிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பிடுறாரு பழனி. இதை பார்த்து வீட்டில் உள்ள இங்கே அப்பத்தாவாக இருக்கட்டும், சக்திவேல், முத்துவேல், குமாரன்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே குமார சொல்கிறாரு, என்னப்பா சித்தப்பாக்கு நாம் எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கோம், அதெல்லாம் புரிஞ்சுக்காம உங்களை அவமானப்படுத்த மறுபடியும் இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இதுக்காகவாப்பா கல்யாண ஏற்பாடெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க? நமக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், சித்தப்பா இப்படி செய்வாருன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு குமார் ரொம்பவே கோவமாக பேச அப்பத்தா ரொம்பவே அழுகுறாங்க. பாண்டியனோட வீட்டு வாசல்ல பழனியும் இங்கே சுகன்யாவும் போய் நிற்க அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த கோமதி இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா பழனி, அந்த வீட்டுக்கு போன நீ இனிமேல் திரும்பி வரவே மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் உன் மாமா உன் மச்சான் தான் நீ கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. மறுபடியும் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டியா? வா பழனி, நம்ம வீட்டில் நீ இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட அப்போ தான் பழனி கண் கலங்கிக்கிட்டே அங்கே சக்திவேல் முத்துவேல் செஞ்ச எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ரெண்டு அண்ணன்களும் சேர்ந்து பொண்ணு வீட்டில் பொண்ணு வீட்டில் உள்ளவங்க கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கல்யாணத்தையே நிப்பாட்டியிருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரியே அவங்க சொன்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு இப்படி வந்து செஞ்சுருக்காங்க. மச்சானை அவமானப்படுத்தணும்னு நினச்சாங்க. உண்மை தெரிஞ்சு நான் எப்படி அந்த வீட்டில் இருக்க முடியும்? எனக்கு நீங்கள் எல்லாரும் தான் முக்கியம். அதனால தான் இங்கே சுகன்யாவையும் கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கே நான் வந்துட்டேன். மச்சான், நீங்கள் என்னை தப்பாக நினைக்க மாட்டீங்கல்ல? நானும் சுகன்யாவும் இந்த வீட்டில் இருக்கலாம்ல மச்சான் அப்படின்னு பழனி கண் கலங்கிக்கிட்டே கேட்க உடனே பாண்டியனும் கண் கலங்கிக்கிட்டே, பழனி நீ இப்படி இங்கே சுகன்யாவையும் கூட்டிகிட்டு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு நீ வந்ததே பெரிய சந்தோஷம்தான். ஆனால் உன் அண்ணன்களால் நான் அவமானப்பட்டு நின்னதெல்லாம் பெருசாக நினைக்கல. எப்படியோ உனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்ததில்ல, அதுவே போதும். இனி நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும். உனக்கு என்ன வேணும்னாலும் நான் பார்த்து பார்த்து செய்ய தயாராக இருக்கேன். என்னை நம்பி வந்த உங்களை நான் எவ்வளோ நல்லா பார்த்துக்க போகிறேன்னு பாருங்க அப்படின்னு இங்கே பழனி வந்து சொன்னதுக்கப்புறமா தான் இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே உண்மை தெரியுது. பழனியோட இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு தேவையில்லாமல் ஏற்கனவே இந்த பாண்டியன் பார்த்து வச்ச பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டினதே சக்திவேலும் முத்துவேலும் தான் அப்படின்னு உண்மையவும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்ச முத்துவேல் சக்திவேலை அவமானப்படுத்திட்டு பழனி மறுபடியும் தான் மனைவியும் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டான். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு இங்கே பழனி செஞ்ச இந்த வேலையால் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மறுபடியும் பழனியும் சுகன்யாவும் அவங்க வீட்டுக்கு வந்ததால் கோமதி மட்டும் இல்லாமல் கதிர், சரவணன், செந்தில்னு எல்லாருமே பழனிக்கிட்ட, மாமா நீங்கள் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரமாட்டீங்களோன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் திரும்பி வந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் பழனிக்கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பழனி இப்படி செய்வாருன்னு எதிர்பார்க்காத சக்திவேல் முத்துவேல் அவமானப்பட்டு நிற்கிறாங்க.